வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த லெந்து நாட்களில் இன்று நாம் தியானிக்கும் வேத கதாபாத்திரம் இயேசுவை சந்தித்த சமாரிய பெண். இயேசு தம் ஊழிய நாட்களில் திரள் கூட்டங்களுக்கு பிரசங்கித்தாலும் தனி மனிதர்களையும் அவர் சந்தித்து உரையாடினார். சகேயு, நிக்கோதேமு, கல்லறையில் குடியிருந்த லேகியோன் போன்றவர்கள். யோவான் 4ஆம் அதிகாரத்தில் இந்த சமாரிய பெண் இயேசுவை சந்தித்ததை காண்கிறோம். யார் இந்த சமாரியர்கள்? கிமு 720 அசீரியர்கள் யூதர்களை சிறைப்பிடித்தனர். ராஜா இஸ்ரவேலரை நாடு கடத்தினான். எல்லாரையும் கொண்டு போகவில்லை, சிலர் விடுபட்டார்கள். 2 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் மற்றும் 22 முதல் 24 வசனங்களில் இதை நாம் காணலாம். இஸ்ரவேல் மக்களை தன் நாட்டில் குடியேற்றினான். யூதரல்லாத மனிதர்களை சமாரியாவில் குடியேற்றினான். இந்த சமயத்தில் சமாரியாவில் இருந்த யூதர்கள் மற்ற மக்களோடு கலந்தார்கள். இது பாவமான காரியம். இதனால் தங்கள் பரிசுத்த அடையாளத்தை இழந்தார்கள். யூதர்கள் என்று அழைக்கப்படும் உரிமையை இழந்தார்கள். பிறகு அசீரியாவில் அடிமையாயிருந்தவர்கள் நெகேமியா, எஸ்ரா காலங்களில் திரும்பி சமாரியாவிற்கே வந்தார்கள். இவர்கள் ஏற்கனவே அங்கிருந்த யூதர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர்கள் சமாரியர்கள் என அழைக்கப்பட்டார்கள். இவர்களிடமிருந்து இந்நாட்கள் வரைக்கும் யூதர்கள் விலகியே இருக்கிறார்கள். இந்த பெண் பகல் 12 மணிக்கு வெயிலில் தண்ணீர் எடுக்க வரும்போது இயேசுவை சந்திக்கிறாள். இயேசுவோடு இவளின் உரையாடல் மூலமாக இவளை குறித்து நாம் அறிந்து கொள்ளலாம். முதலாவது, வார்த்தைகளை அறிந்திருந்தாள். ஆண்டவர் அவளிடம் அவள் ஒரு பாவி என உணர்த்தின பொழுது, நாங்கள் இங்கே தொழுகிறோம், நீங்கள் எருசலேமில் தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்களே என தன் சந்தேகத்தை கேட்கிறாள். என் பாவத்திற்கு பலி செலுத்த எங்கே நான் செல்ல வேண்டும்? இதுதான் அவளுடைய கேள்வி. மேசியா வருவார் என்ற நம்பிக்கையும் அவளிடத்தில் காணப்பட்டது. மேசியா வருகையை குறித்ததான தீர்க்க தரிசனங்களை அறிந்திருந்தாள். இரண்டாவதாக, உண்மையை அறிந்தவள் உலகிற்கு அறிவிக்க ஓடினாள். இயேசுதான் கிறிஸ்து என அறிந்து கொண்ட உடனே பிறருக்கு அதை அறிவிக்க ஓடுகிறாள். தான் பெற்ற சிறப்பான அனுபவத்தை சொல்ல அவசரமாய் செல்கிறாள். குடத்தை வைத்துவிட்டு ஓடுகிறாள். அதாவது, வேறு வேலை செய்ய மாட்டேன், திரும்ப வருவேன். தன்னை உணர்ந்து பிறருக்கு அறிவிக்க ஓடுகிறாள். நாம் நம்மை உணராமல், நம்மை யார் என்று கண்டுபிடிக்காமல் மற்றவர்களிடத்தில் இயேசுவை சொல்ல முடியாது. அவளின் வெட்கம், தயக்கம் இதை கண்டுபிடித்ததினால் ஓடிவிட்டது.
இந்த சம்பவத்திலே நாம் கற்றுக்கொள்ளும் காரியங்கள்: கிறிஸ்தவம் பாவ உணர்வை தன்னில் உணர்வதில் ஆரம்பிக்கின்றது. மனிதன் தன் பாவத்தை மறைத்து வாழலாம். ஆனால் இயேசு ஒரு இரட்சகர் என்று கண்டுபிடித்தவுடன், என் கடந்த காலம் இதுதான், இப்போது நான் மாறிவிட்டேன், இதைத்தான் இயேசு எனக்கு செய்தார் என்று தைரியமாக சொல்ல முடியும். இயேசு நம் இரட்சகராக இருந்தால் சூழ்நிலைகளை பார்த்தோ எதிர்காலத்தை சந்திக்க பயப்பட மாட்டோம். இயேசு நம்பிக்கை இல்லாத சூழலில் புதிய பாதையை காட்டுகிறார். எதிர்காலத்தை சந்திக்க பலப்படுத்துகிறார். தேவன் எனக்கு தேவை என்ற விழிப்புணர்வை உலக இரட்சகர் கொடுக்கிறார். அந்த பெண்ணின் சாட்சியின் நிமித்தம் அநேகர் அந்த ஊரில் விசுவாசம் உள்ளவர்களாய் மாறினார்கள். அன்பானவர்களே, இயேசுவுக்காக நாம் செய்யும் எந்த ஒரு காரியமும் பெரிய பலனை கொடுக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஆமென்.